Arijakulam வந்து சிங்கள இடமாக மாறிட்டுது. அவ்வளோத்துக்கு நிறைய சிங்கள மக்கள் நிற்கிறோம். எனக்கு ஏன்னு தெரியல, அங்கே சிங்கள ஏரியாக்கள்லேயும் வந்து vesak நடக்கும், ஆனால் இங்கேயும் இவ்வளோ சிங்கள மக்கள் வந்தவை. அதான் முதல் கேள்வி.
திரு என் வேதநாயகம் அவர்களை வருக வருகென வரவேற்பதுடன் பிரதம விருந்தினராக வருகை
எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
விஜயகுமரனின் இலங்கைக்கு வருகையும் தம்மாசோக மன்னனின் வேண்டுகோளின் பேரில் பாண்டு மன்னனின் இரண்டாவது மன்னர் ஆகஸ்டில் ஆக்ரோசிக்கப்படலும் துட்டகேமுனு மன்னரால்.
ரொம்ப பாருங்களேன், அப்படி எவ்வளோ குவிஞ்சு நிற்கிறோமாண்டு எல்லாம் குவிஞ்சு குவிஞ்சு பார்த்து வந்து நிற்கிறோம். ஃபுல்லாக இங்கே யாழ்ப்பாண ஆக்களும் தமிழ் மக்களும் கலந்து கட்சிக்கமாக நிற்கிறோம். இல்லை சரியான க்ரௌடாக கிடக்கு. விகாரை போகல அவ்வளோ எல்லாம் மறைபட்டு போய் ஆக்கள் எக்கச்சக்கமாக நிற்கணும். நிறைய ஆக்கள் நிற்கணும். போகிற கஷ்டம்னு நினைக்கிறேன். நம்ம வெளியிலேருந்து காட்டிக்கொள்கிறோம். நாங்கள் பக்கத்தால் நிறைய ஆக்கள். அப்பா அனைத்துலக வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலைக்கான எங்கே போக போகிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஆரிய குளத்துக்கு தான் வலிக்கிட்டு போக போகிறோம். ஏன்னு பார்த்தோம்னா இன்றைக்கு மே மாதம் 12ஆம் தேதி அதாவது வந்து vesak நடைபெற போகுது. அதாவது வந்து யாழ்ப்பாணத்தில் நிறைய இதெல்லாம் கூடுதல் vesak கூடுதெல்லாம் கட்டியிருந்தவன். இந்த விகாரை இப்போ ஆரியகுளத்து பக்கத்தில் ஒரு விகாரை இருக்குது, கூடுதல் கட்டியிருந்தவன். அதுக்கு வந்து நிறைய சிங்கள மக்கள் எல்லாம் வருகிறோம். மற்ற யாழ்ப்பாண ஆக்கள் எல்லாம் பார்க்க வேண்டி வருகிறோம். அதை தான் காட்டிக்கொள்ள போகிறோம். என்னதான் இருந்தாலும் ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அந்த கேள்விகள் நான் சொல்லிக்கொள்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிக்கொள்ளுங்கோ. நிறைய பேருக்கு நிறைய இதுகள் இருக்கும், அபிப்பிராயங்கள் இருக்கும். இதை நாங்கள் ஒரு பண்டிகையாக மட்டும்தான் பார்த்துக்கொள்ளலாம். அதாவது வந்து இப்போ நாங்கள் பொங்கல், சித்திரை, புது பிறப்புகள் கொண்டாடுற மாதிரி ஒரு பண்டிகை உண்டு, vesak பண்டிகை உண்டு. அப்படி தான் நாங்கள் யோசிச்சு கொள்ளணும். எனக்கு நாங்கள் யோசிச்சோம்னா எனக்கு கதைக்க வேண்டி வரும். அதை வந்து அதில் நாங்கள் கதைக்கலாண்டால நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஆனாலும் எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதாவது வந்து ஏன் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்கிறோம் என்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் தெரிஞ்சால் சொல்லிக்கொள்ளுங்க. நாங்கள் நிறைய சொல்லிடலாண்டால போய் காட்டிக்கொள்கிறோம், இந்த மாதிரி இருக்குது, இப்படி இப்படி இருக்குதுண்டு ஒரு பண்டிகை என்ற ரீதியில் வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எனக்கு நிறைய மாற்றுக்கருத்துக்கள் எல்லாம் இருக்குது, அதில் நான் சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, நீங்களும் வந்து காணொலி பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். இப்போ நாங்கள் வந்து ஆரியகுளத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நிறைய க்ரௌடாக இருக்குது, எக்கச்சக்கமாக ஆட்கள் போய்க்கொண்டு எல்லாம் சுற்றி பார்க்கலாம் போய்க்கொண்டிருக்கிறோம். இந்த சிங்கள மக்களும் நிறைய பேர் வந்து நிற்கிறோம். அதாண்டை நாங்கள் காணொலியில் பார்க்க போகிறோம். எங்களுக்கு காடி டிராஃபிக் ஜாமாக இருக்குது, சரியான க்ரௌடாக இருக்குது. சும்மா எடுத்து கொண்டு போகிறேன். ரெண்டு கரையும் பைக்குகளை மாட்டோக்குள்ள நிற்கிற மற்ற நைட் டைம் வேறு எல்லாம் வேலை முடிஞ்சு போகிறாக்கள், பார்க்க வர்றாக்கள், மற்ற சிங்கள மக்கள் நிறைய பேர் வர்றதால வந்து சரியான டிராஃபிக் ஜாமாக இருக்குது. நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். உள்ளே போய் விகார இந்த பக்கம் வந்து சும்மா காட்டிக்கொள்கிறேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம் என்னமேண்டு. எங்களை பார்த்தோன்னா விகாரைக்கு போகிறதுக்கு வந்து ஆக்கெல்லாம் நிற்கிறோம். நாங்கள் அதுக்கு பிறகு போய்க்கொள்வோம். அப்படின்னா அந்த வெளிச்ச வீடு திறந்து வைக்க போயினோம். அந்த வெளிச்ச வீடு திறந்து வைக்கிறத வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் போய்.
புத்தபெருமானின் பிறப்பு மற்றும் புத்தபெருமானின் உட்பிறந்த நாளான இந்த vesak தினத்தை பௌத்த மருத்துவர்கள் மிகவும் சிறப்பான முறையில் பக்தியுடன் கொண்டாடி வருகின்றனர்.
நிறைய மக்கள் நிற்கணும், எக்கச்சக்கமாக நிற்கணும். சரியான ஒரு டிராஃபிக்காக நிற்கிது. நார்மலாக அங்கால போய் காட்டிக்கொள்கிறேன். அங்காலையும் வந்து நிறைய ஆட்களை இருப்பினோம்.
அந்த வகையில் யாழ் மாவட்டத்தின் மத்தியில் யாழ் பாதுகாப்பு படை தலைமைச் செயலகத்தின் மூலமாகவும் 57வது படை தலைமையகத்தின் மூலமாகவும் மற்றும் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற உதவியாளர்களின் உதவியுடன்
உங்களை இந்த ஃபோட்டோக்கள் எடுக்கிற அந்த இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. உங்களை காட்டிக்கொள்கிறேன் நான். நிறைய சிங்கள மக்கள் வந்திருக்கிறோம். நிறைய மக்கள் வந்து நிற்கிறோம் பாருங்க.
මේ අසිරිමත් vesak කලාපය සමගින් මේ වෙනකොටත් දසදහස් සංඛ්‍යාත ජනතාවක් බැති සිතින් යුතුව යාපන නගරයට යාපනය ඓතිහාසික ශ්‍රී නාග විහාරස්ථාන පුදබිමට පැමිණෙන බව අපගේ දෙනෙත් වලින් දැක බලා ගැනීමට හැකියාවක් තිබෙනවා. මේ උතුම් vesak මංගල්‍යයේ එක්වන පාපල සේනාංකයේ සේනාංකාධිපතිතුමන්ගේ අධීක්ෂණයෙන් යුක්තව සංවිධානය කරනු ලබන මෙම අසිරිමත් vesak කලාපයේ විශේෂ ආරාධිත අමුත්තානම් වශයෙන් සැපමිණි උතුරු පළාත් ආණ්ඩුකාර ගරු එන්
கௌரவத்துக்குரிய திரு என் வேதநாயகம் அவர்களை வருக வருகென வரவேற்பதுடன் பிரதம விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ் பாதுகாப்பு படைகளின் வருகை தந்திருக்கின்ற கௌரவ விருந்தினர்களின் மூலமாக திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பார்வைக்கு வழங்கப்பட இருக்கின்றது என்பதை நாம் இங்கே பெருமையுடன் தெரிவிக்கின்றோம்.
அதை வந்து எல்லாம் லைட்டு எல்லாம் போட்டுனா உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாய். கூட அதில் vesak கூட அதில் காட்டிக்கொள்கிறேன். எவ்வளோ ஆட்கள் நிற்கிறேன் வந்து பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். சரியான ஆட்கள் நிற்கணும். எக்கச்சக்கமாக வந்து குவிஞ்சு நிற்கிறேன் எல்லாம் vesak குடல் பார்க்குறதுக்கு. இந்த ரோட்டு ஃபுல்லாக வந்து லைட்டால் அலங்கரிச்சிக்கணும்.
යාපනය පළාත් සේනාව සමගින් සමස්ත එක්වන පාපල සේනාංකය අත්වැල් බැඳගනිමින් ඔබ වෙත ගෙනෙන මේ අසිරිමත් කලාපය තුළ ඉදිකර ඇති
எல்லாம் லைட்டுகள் போட்டோன்னே அதில் பார்க்குறதுக்கு ஆட்கள் எக்கச்சக்கமாக கொஞ்சம் ஒவ்வொரு லைட்டெல்லாம் போட்டோன்னு வேணா உங்களை காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
දේවගම විශේෂිත ආරාධිත අමුත්තන්ගේ සුරතින්, ප්‍රධාන ආරාධිත අමුත්තන්ගේ සුරතින්, සම්භාවනීය ආරාධිත අමුත්තන්ගේ සුරතින් එකින් එක ජනතාවගේ ප්‍රදර්ශනය වෙනුවෙන් ආලෝකවත් කරන ආකාරයයි ඔබට දිස්වන්නේ.
ஊறிப்பட்ட மக்கள் நிற்கணும். அப்படியே முன்னுக்கு போய் காட்டிக்கொள்கிறேன்.
இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அழகான வெளிச்ச கூறுகளை, இன்றைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ விருந்தினர்கள் பிரதம விருந்தினர்களின் மூலமாக திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பார்வைக்கு வழங்கப்பட்டு வருகின்றது என்பதை நாம்
நிறைய சிங்கள மக்கள் எல்லாம் வந்து நிற்கிறோம். மற்ற யாழ்ப்பாண ஆக்களும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த vesak கூட பாருங்க, ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க, காட்டிக்கொள்கிறேன். இந்த கொழும்புல இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இது புதுசாக இருக்காது. இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு புதுசாக பார்த்து கொண்டிருக்கிற மக்கள்
vesak මංගල්‍යය සමරනු ලබන ඓතිහාසික යාපනය ශ්‍රී නාග විහාරස්ථානයේ
செமையாக இருக்குது பாருங்க.
වෙන ඔබට කතා කරනවා නම් තුන්වන සියවසේදී සංඝමිත්‍රා දේවීන් වහන්සේ විසින් දඹදිව සිට ලංකාවේ දඹකොළ වරායන ශ්‍රී මහා බෝධීන් වහන්සේ වැඩම කරවීමේදී ලක්දිව රජගම්පල දේවානම්පියතිස්ස රජතුමන් විසින් පෙරහැර උතුම් ශ්‍රී මහා
அப்படியே ஒவ்வொன்றா லைனுக்கு நிறைய இருக்குது, காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு. அப்படியே
වැඩම කරන ලදී.
யாழ் மாவட்டத்தின் மத்தியில் அமைந்திருக்கின்ற இந்த நாகவிகாரையானது மூன்றாம் நூற்றாண்டின் போது
மேலெல்லாம் வேப்பிலெல்லாம் கட்டியிருக்கு பாருங்க. இந்த ஓவியங்கள் எல்லாம் வேற இந்த வெசாக்கோட்டில்.
யாழ் மாவட்டத்தின் மத்தியில் அமைந்திருக்கின்ற இந்த நாகவிகாரை பௌத்த விகாரையானது மூன்றாம் நூற்றாண்டில் பௌத்த பிக்குவான சங்கமித்தை அவர்களின் மூலமாக மாநில சங்ககுல பட்டினத்திற்கு உள்ளத்து கிளையை கொண்டு வந்து நாடு முழுவதும் மூலமாக
இதில் மூலப்பொருட்கள் போட்டு குரக்கன், கல்மண், தேயிலை, கோத்துரு, சாக்கு நெல், தும்பு கயிறு, இதில் வச்சு தான் செய்திருக்கிறோம்.
அந்த நூற்றாண்டில் ஆட்சி செய்த கிழக்கு விகாரை கட்டமைத்து
இதுகள்
வரலாற்றில் குறிப்பிட்டுள்ள விடயமாகும். அந்த வகையில் இந்த நாகவிகாரையானது ஒரு
ஒவ்வொன்றுக்கும் வந்து அந்த செய்த இதில் போகுது.
பௌத்த மரபுகளால் வழங்கப்பட்டு வணக்கக்கூடிய ஒரு விகாரையாக, பெருமையுரிய விகாரையாக அமைந்திருக்கிறது.
ஒட்டுமொத்தத்தில் யாழ்ப்பாணம் வந்து சிங்கள மக்களால் சூழப்பட்டு இருக்குது. எங்களை காட்டி கொண்டு போகிறோம். நிறைய பேர் வந்திருக்கிறோம். அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். நிறைய விஷயங்கள் நாங்கள் இதில் கதைக்க இயலாது. இப்படி எப்படி நடக்குதுன்னு உங்களை காட்டிக்கொள்கிறேன். இதில் மூலப்பொருட்கள் வாழையில் உலர்ந்த தென்னை அதில் பாய்ச்சிக்கிறோம் சொல்லிக்கிறோம். சரியான ஆட்கள் நிற்கிறோம். அப்படியே உங்களை காட்டி கொண்டு போகிறேன். எக்கச்சக்கமாக வந்து ஆட்கள் வந்து எல்லாம் பார்த்து கொண்டு நிற்கிறோம். ரெண்டு கரை வங்காள கரை வந்து அந்த கடைகள், சுண்டல் கடைகள், வடை கடைகள் அதில் போட்டிருக்குது. இங்கால வந்து அந்த vesak குடல் வச்சுருக்காங்க ஆரிய குளத்துக்கு பக்கத்தில். இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம் தொடர்ந்து. இப்படி உள்ளே போய் நான் உள்ளேயும் போய் காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் விகார அதிலையும் போய் காட்டிக்கொள்கிறேன்.
குமரனின் இலங்கைக்கு வருகையும் தம்மாசோக மன்னனின் வேண்டுகோளின் பேரில் பாண்டு மன்னனின் இரண்டாவது மன்னர் ஆகஸ்டில் ஆக்ரோசிக்கப்படலும் துட்டகேமுனு மன்னரால் முதல் மகாசாலையின் பணிகளும் இந்நாளுடன் தொடர்புடைய இலங்கையின் முக்கியமான வரலாற்று சம்பவங்களாகும்.
இங்கே ஆழம் வேறெல்லாம் செய்து கிடக்கு.
இந்த வகையில் புத்தரின் வாழ்க்கை, சாசன வரலாறு மற்றும் இலங்கை வரலாற்றையும் ஆராயும் போது vesak போய தினம் மிக உயர்ந்த மத போதனை மற்றும் மத புனிதத்தன்மையை கொண்டதாகும். போதிசத்வரின் பிறப்பு. தீபங்கர புத்தரிடமிருந்து நிச்சய விகாரம் பெற்ற பின்னர் நம்முடைய சித்தார்த்தர் காதம போதிசத்வர் தச பாரமிதைகளை பூர்த்தி செய்து வெசந்தர பிறவியில் தேவர்களிடையே பிறந்தார். அதற்கு பிறகு துசித தேவலோகவில் சந்தசித என்ற தேவ ராஜாவாக பிறந்தார். அங்கு உள்ள தேவ மற்றும் பிரம்மர்கள் ஒருமனதாக மனித உலகில் பிறந்து புத்தராக ஆகுமாறு வேண்டினர். அதன்படி போதிசத்வர் தமக்கு ஏற்ற இடமாக தம்பதீவ நாட்டாக மத்திய தேசம்.
vesak
இதில் வந்து நிறைய விஷயங்கள் கதைக்கணும், நாங்கள் அதில் கதைக்கே இல்லாது.
அனைத்து
ஓகே, இது ஒரு பண்டிகையாக மட்டும் பார்த்தோம்னாலும் ஓகே, ஒரு பண்டிகை, இது ஒரு பண்டிகை vesak வந்தவைக்குரிய ஒரு பண்டிகையாக மட்டும் பார்த்தோம்னாலும் ஓகே.
மிகவும் பக்தியுடன் கொண்டாடும் புத்த பெருமான் பிறந்த நாள், அவர் ஞானம் பெற்ற நாள், முக்தியடைந்த நாளும் இந்த மூன்று நாட்கள்
மற்றபடி நாங்கள் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது. நாங்கள் நிறைய கதைக்கலாம், இதுக்குள்ள கதைக்கவும் இயலாது. இப்படி ஒரு பண்டிகை ஒன்று நடக்குது, யாழ்ப்பாணத்தில் நடக்குது.
சிறப்பான முறையில் கொண்டாடுவது
அதாவது வந்து வெளியிடங்களில் நடக்கிற பக்கம் யாழ்ப்பாணத்தில் மெயினாக அரியாகுளத்தில் நடக்குதுன்றதை காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு.
புத்த பெருமானின் சிறப்புகளையும் புத்த பெருமானின் ஞானத்தையும் நாம் அனைவரும் அறிந்து அதை பின்பற்றி வாழ்வில் சிறந்த ஒரு மனிதர்களாக நாமும் மாறி அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை புத்த பெருமான் கூறியது போல் நாமும் அதை பின்பற்றி நல்லொரு வாழ்வை வாழ இந்த vesak தினத்தில் நாம் அனைவரும்
கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கணும் பாருங்க. ரெண்டு கரையும் வந்து அங்காலையும் வந்து மக்கள் போய் கொண்டிருக்கணும், இங்காலையும் போய் கொண்டிருக்கணும். உங்களை காட்டி கொண்டு போகிறேன்.
அருளையும்
நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம், இதில் நிறைய விஷயங்கள் நிறைய விதமாக சொல்லினோம். அதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா ஏற்றுக்கொள்ளக்கூடியதான்றது பிறகு விவாதத்துக்கு பிறகு வருவோம். ஆனால் இப்போ வந்து ஒரு பண்டிகை இப்போ யாழ்ப்பாணத்தில் செய்யணும். அதை தான் நான் திருப்பி திரும்ப சொல்லிக்கொள்கிறேன். சரியான ஒரு டிராஃபிக் ஜாமாவும் இருக்குது. நிறைய மக்கள் வந்து ரோட்டு வேலை நடந்துக்கிறால வந்து இரவு டைம் தானே சரியான ஒரு டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அப்படி எங்கால பார்த்தோம் என்றால் எங்காலையும் வந்து நிறைய பேர் உங்கள் பாருங்களேன், அப்படி எவ்வளோ குவிஞ்சு நிற்கிறோம், எல்லாம் குவிஞ்சு குவிஞ்சு பார்த்து வந்து நிற்கணும். இதை அதை காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு இதுலேயும் வந்து அந்த ஆக்கப்பட்ட இதெல்லாம் மூலப்பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கணும்.
நிறைய vesak கூடுகள் அப்படி எங்களுக்கு லைனில் அப்படியே முன்னே காட்டி கொண்டு வந்து நான் அப்படி எங்களை போயிட்டு அப்படியே அங்கே திருப்பி போய் அங்கே விகாரையிலையும் காட்டிக்கொள்கிறேன். 8 மணிக்கு அன்னதான நிகழ்வும் இருக்குன்னு சொல்லியிருந்தவ. அப்படியே அங்கே போவோம். அங்காலே நான் 2 இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டையும் வந்து காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. இதுக்கு ஃபுல்லாக இங்கே யாழ்ப்பாண ஆக்களும் தமிழ் மக்களும் கலந்து கட்சிக்கமாக நிற்கணும். இல்லை சரியான க்ரௌடாக கிடக்கு,
පහන් කූඩුවේ මැද කොටසින් පූජා වූ අප ලෝතර බුදුරජාණන් වහන්සේගේ පත් වීම.
செம க்ரௌடாக இருக்குது.
සදහස් කරමින් පිරිසිදු වූ තම අසුරාධිපතිතුමා විජිතං විකලා ඉතා සුඛ විසින් එකඟ සිතා
உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
සිංහල අනුකරමින් vesak පොහොය දින අප මහා බෝසතාණන් වහන්සේ බුද්ධත්වය ලැබුවා. vesak පහන් කූඩුවේ ඉහළ කොටසින් පෙන්නුම් කරන්නේ අප ලෝතර බුදුරජාණන් වහන්සේගේ පිරිනිවන් පෑමයි. මහදින විශේෂය පිණිස ගමන් ගම් කළ කිසිම 80 වසක් පිරුණු දින vesak පොහොය ලැබුවා. තම උත්පත්තිය මෙතනින් නිම කරමින් සිටී. උදුමු බුදුන් ලොව හඬවා පිරිනිවන ලැබුණා. පහන් කූඩුවෙහි
ශ්‍රී නාග විහාරයේ සමීපයේ 501வது කාලච්ඡරයිனால் ஏற்பாடு செய்யப்பட்டு சத்யாவதி தீரங்கள் தலைமையால் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. வெளிச்சக்கூட்டின் கீழ்ப்பகுதி புத்த பெருமானின் பிறப்பு பற்றி கூறுகின்றது. vesak தினத்திரண்டு கோகுலிசா தோட்டத்தில் மகாமாயா ராஜகுமாரிகள்
சரியான சன நெரிசல்.
குமாரர் பிறந்தார்.
இது வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இளவரசன் பிறந்த உடனே 7 தாமரை பூக்கள் போன்று இளவரசன் தாமரை பூவில் மலர்ந்து மூ உலகிலும் மூத்தவர் இவரே, உலகிலும் பெரியவர், உலகமே எனது கடைசி பிறவி என்றும் கூறினார். வெளிச்சக்கூட்டின் நடுப்பகுதியானது புத்த பெருமானின் துக்க நிலையை குறிக்கிறது.
பார்த்துட்டு திருப்பி காடி கொண்டு போகிறோன்னு எவ்வளோ மக்கள் பாருங்க. அப்படி காட்டி கொள்கிறோம். இந்த லைனுக்கு அப்படி எக்கச்சக்கம் ஆயிரக்கணக்கில் குமிஞ்சு நிற்கிற மக்கள். இவங்களை காடி கொண்டு போகிறேன். நிறைய சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா குமிஞ்சு நிற்கணும். நாங்கள் போய் எங்களை விகாரைக்குள்ளேயும் பார்க்க போகிறோம். நிறைய எல்லா மக்களும் வந்து இங்கால தான் கூட நிற்கணும். உங்களை காட்டி கொள்கிறோம் பாருங்க.
අමුත්තන් වැඩ සිටින් යුතුව යාපනය සියලුම රාජ්‍ය ආයතනයන් වගේම ග්‍රාමීය සහ සිවිල් ආයතන නියෝජිතයන් වෙනුවෙන් පැමිණි සියලුම මහත්ම මහත්මීන්ටම නමත් වැඩ සිටින්
Arijakulam வந்து சிங்கள இடமாக மாறிட்டுது. அவ்வளோத்துக்கு நிறைய சிங்கள மக்கள் நிற்கிறோம். ஃபுல்லாகவே வந்து மாறிட்டுது அப்படியே.
සංරෝහණය අමුත්තන්
இப்போ இன்றைக்கெல்லாம் கொழும்பு அங்காளி பக்கம் புத்தளம் அந்த சைடெல்லாம் சரியான இதாக இருக்குது.
இன்றைய இந்த vesak தினத்திற்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ விருந்தினர் உட்பட பிரதம விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருகென வரவேற்பதுடன் இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மதகுருமார்கள் மற்றும் வர்த்தக நிறுவனத்தின் உறுப்பினர்கள், பிரதேச மக்கள், போலீஸ் அதிகாரிகள், அனைத்து மக்களையும் அனைத்து பிரஜைகளையும் நாம் இந்த நிகழ்வுக்கு வருக வருகென வரவேற்கின்றோம்.
එමෙන්ම මේ අසිරිමත් vesak කලාපය සමගින් අත්පොළ බැඳගන්න යාපනය වලවි කතාව අපි මේ මොහොතේදී
அப்பா அவ்வளோ சனமண்டு பாருங்களேன், ஊறிப்பட்ட சனமாக இருக்குது. இப்போ நான் நடு ரோட்டால் தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க.
vesak தினத்தினை தொடர்ந்து
அவ்வளோத்துக்கு சனம், ரோட்டு ஃபுல்லாக மறித்து வந்து அவ்வளோத்துக்கு சனமாக இருக்குது. எங்களை காட்டி கொண்டு போகிறேன்.
பக்தி கீதம் இசைக்கும் நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது என்பதை நாம் இங்கே
வெள்ளைக்காரர்லேருந்து எல்லாரும் வந்து நிற்கிறேன் பாருங்க. எனக்கு ஏன்னு தெரியல, அங்கே சிங்கள ஏரியாக்கள்லேயும் வந்து vesak நடக்கும். ஆனால் இங்கேயும் இவ்வளோ சிங்கள மக்கள் வந்தவை. அதான் முதல் கேள்வி. இதில் நான் நிறைய கதைக்கக்கூடாது என்றாலும் ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ வேண்ட சொந்த இடம் இல்லை, ஆனால் இங்கேயும் வந்தவை என்றது ஒரு கேள்வி.
இலங்கையை வாழ்ந்து
நான் நிறைய கதைக்கக்கூடாது கதைக்கக்கூடாது கதைச்சு கொண்டு போகிறேன். நான் இந்த கேள்வி ஒன்று மனசுக்கு உறுத்தி கொண்டே இருக்குது. என்ன ரீசனாக இருக்குமென்ற ஒரு கேள்வி வந்து மனசுக்கு உறுத்தி கொண்டே இருக்குது.
பக்தி பூர்வமாக
அங்கே கொண்டாடாம சொந்த இடங்களில் கொண்டாடாமல் நீங்கள் வந்து கொண்டாடணும், அந்த ஒரு இது வந்து நிறைய ஒரு கேள்வியாக இருக்குது.
வருகின்றனர் என்பதை நாம் இத்தருணத்தில்
ஓகே, இப்படி வந்து vesak கூடல காட்டிட்டேன். இப்போ வந்து நான் அங்கால போய் இந்த விகாரை அதுகளையும் வந்து காட்டிக்கொள்கிறேன்.
ආරාධ කරමින්
நிறைய வேண்ட பஸ், சிங்கள மக்கள் பஸ்ஸுகள்.
අනුරාධපුර මේ උතුම් vesak පොහොයා ගවන්නට ඇරයුම ආසා වෘත්තීය ප්‍රධානී නාවක්කුලේ බැතිගී කණ්ඩායමට.
இப்படி நாங்கள் இங்காளி பக்கம் சும்மா இருக்க காட்டி கொண்டு போகிறேன். இங்காளி பக்கம் நார்மலாக மக்கள் நிற்க நான் பாருங்க காட்டிக்கொள்கிறேன். நாவல் புள்ளியிலே நடக்குமென்னு நினைக்கிறேன்.
புத்த பெருமானின் ஆசிகளையும் புத்த பெருமானின் பெருமைகளையும் கூறும் முகமாக பக்தி கீதம் இசைப்பதற்காக நாம் அழைக்கின்றோம்.
இப்படி எங்களை காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க.
ஆசா இசை
அதில் கடைகள் நிறைய கடை தொகுதிகள் இருக்குது. அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். அப்படியே காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க.
ஃபுல்லாக வந்து கடைகள், தோடுகள், மற்ற பானிபூரிகள், செயினுகள் அதெல்லாம் விற்கிற கடைகள் அந்த எக்கச்சக்கமாக இருக்குது. இப்படி லைனுக்கு ஒருக்கா நடந்து போய் காட்டிட்டு நாங்கள் பிறகு ஒருக்கா விகாரைக்குள்ளே போய் கொள்வோம். இதால் போக இயலாது, முன் பக்கத்தால் தான் போகணும், அதுக்கு போய் கொள்வோம். நிறைய மக்கள் எல்லாம் சாப்பாடு எல்லாம் வாங்கி கொண்டு நிற்கணும். அந்த நான் கேட்ட கேள்விக்கான பதில் யாருக்கும் தெரிந்தால் சொல்லிக்கொள்ளுங்க. அதை நீங்கள் வந்து கொண்டாடணும். அந்த ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு தெரிஞ்சாக்கள் சொல்லிக்கொள்ளுங்க. மற்றபடி நான் ஒரு நிகழ்ச்சி, இப்படி ஒரு நிகழ்ச்சியும் நடக்குது, வெசாக்குன்ற ஒரு நிகழ்ச்சியும் நடக்குது, நிறைய மக்கள் வந்துட்டு பார்க்கணும். அதில் காணொலிப்படுத்தி போட்டுக்கொள்கிறேன். அதோட இந்த கேள்வியும் கேட்டுக்கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் இதை அனுமதி இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் நான் கணக்க கைக்கூடாது, அனுமதியோடு தான் செய்யணும். அப்படியே காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. அப்படியே நிறைய மக்கள் வந்து நிற்கணும். இந்த கடைசி ரெண்டுக்கும் தான் மக்கள் குமிஞ்சு நிற்கணும். ரோட்டை மறைச்சு கொண்டு குமிஞ்சு நிற்கணும். அவ்வளோ கூட்டமாக நிற்கணும் மக்கள். இவங்களை காட்டிக்கொள்கிறேன். நான் இதில் ஒருத்தட்டையும் கதைச்சு அப்படி ஒன்றும் எடுக்கல, அப்படியான தேவைகளும் இதில் இல்லை. ஏண்டா எவ்வளோத்துக்கு எங்கண்ட இதுகள் மாதிரி இல்லை தானே, அதில் ஒருத்தட்டையும் கதைச்சு அதெல்லாம் இருக்க வேண்டிய தேவைகள் இல்லை. நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். அப்பா எவ்வளோ சனமாண்டு பாருங்களேன் என்னப்பா. ஓகே, இவ்வளோ தான், அங்கால இல்லை. இப்படி நான் திருப்பி நீ விகாரைக்குள்ளே இருக்கா போய் காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. இதுகளுக்கால போய் வர்றதுன்றது சரியான கஷ்டம்தான். நான் திருப்பி பைக் எடுக்கிறதுக்கு தான் வரணும். சரி, நாங்கள் விகாரைக்கு போய் திறந்து கொள்வோம். அப்பா ஃபுல்லாக வந்து மக்கள் எல்லாம் ஃபோட்டோ, அந்த கூட வந்து ஃபோட்டோ எடுக்க தான் வந்தார்கள். ஏன்னா இங்கே வந்து எப்படியான இதுகள் நடக்கிறது தானே, அதில் வந்து ஃபோட்டோ எடுக்க வந்தார்கள் தான் கூட. அப்பா சரி, இப்படி நாங்கள் நடந்து போவோம், விகாரைக்கு போவோம். சும்மா விகாரை முதலுக்கு பெருசாக காட்ட வேண்டிய அவசியங்கள் இல்லாத சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். என்ன மாதிரி இதாண்டி இருக்கணும், அதில் வந்து சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். அதில் செருப்பு அதில் கலட்டிட்டு தான் உள்ளே போகணும். வெள்ளைக்காரெல்லாம் வந்துருக்கணும். இல்லை கார் ஒன்று குறுக்க மறைபட்டு போச்சு.
ஓகே, இப்படியே நாங்கள் போய் பார்ப்போம். இதால் க்ராஸ் பண்ணலாம். க்ராஸ் பண்ணுவோமா? க்ராஸ் பண்ணி இப்போ விகாரை போக போகிறோம். ஒருக்கா போய் காட்டிக்கொள்கிறேன். அப்பா எவ்வளோ ஆக்கலன்னு பாருங்களேன். கூட வந்து விகாரைக்கு ஆக்கள் இல்லை, ஆனால் எங்கால தான் நிறைய ஆக்கள் நிற்கணும்.
அழகிய
இப்படி நாங்கள் போய் விகாரை இருக்கா உள்ள போயிருக்கா பார்த்துட்டு சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். எங்காலும் வந்து நிறைய மக்கள் போய் கொண்டிருக்கணும் பாருங்க. இல்லை இதில் பார்த்துட்டு விகாரைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் தான் கூட இருக்குது. இதை காட்டி கொண்டு போகிறேன் பாருங்க. டிராஃபிக் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே திருப்பி திரும்பி போயிட்டு நினச்சேன் தெரியும் தானே. அதில் மெட்ட பாதையில் போய்க்க தொடங்கினோம். ஓகே, அப்படியே போய் நாங்கள் விகாரையும் பார்த்து கொள்வோம். விகாரை போயல அவளெல்லாம் மறைபட்டு போய் ஆக்கள் எக்கச்சக்கமாக நிற்கணும். நிறைய ஆக்கள் நிற்கணும். போகிற கஷ்டம் நினைக்கிறேன். சும்மா வெளியிலேருந்து காட்டிக்கொள்கிறோம் நாங்கள் பக்கத்தால் நிறைய ஆக்கள். அப்பா இன்னும் வந்து கொண்டிருக்கால நான் லைனுக்கு நிற்கணும் பாருங்க. அந்த லைனுக்கு ஆக்கள் நிற்கணும். ஃபுல்லாக சிங்கள மக்கள் நிறைய பேர் நிற்கணும் பாருங்க. பஸ்ஸுகள் எல்லாம் வந்து இறங்கி இருக்கணும். சும்மா நார்மலாக நான் அதில் தூரம் நின்று விகாரியை காட்டிக்கொள்கிறேன். என்ன வேண்டி இங்கே வரைக்கும் லைனில் நிற்கணும் மக்கள். இப்போ உள்ளே போனாலாம் விரையிலாது வேலைக்கு போயிருக்கணும். சரி ஓகே, அங்கே நார்மலாக தானே இருக்கும். அங்கே என்னதானே முதல்ல தானே. அதில் வந்து நான் பெருசாக நிலைங்க அங்கே காட்டிக்கொள்கிறேன். இல்லை லைட்டால் சோடிச்சிருக்கணும் பாருங்க. சரி, எப்படியே நான் இதை முடிச்சு கொண்டு வீட்டை வலிக்கிறோன்னு பார்க்குறேன். இந்த வாகனங்களுக்கு மாட்டுப்பட்டால் தான் சரி. எங்கேயாவது லைட்டாக ஏறிட்டேன்டா சோழி முடிஞ்சு. சின்ன பிள்ளைகள் கை குழந்தைகளோட எல்லாம் தானே நிற்கிது. ஸோ எப்படி நான் காட்டிக்கொண்டு இதோட நான் அந்த காணொலியை நிறைவு சொல்ல நினைக்கிறேன். நாளை விகாரையும் பாருங்க. நான் சில நேரம் சிலது கூட கதைக்கிறேனோ என்னவோ தெரியலை. சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் சும்மா நம்மளாக தான் சொல்லியிருக்கிறேன். அவ்வளோத்துக்கு எல்லாம் நான் இதாக கதைக்கல. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து பார்ப்போம்.
போக போக சனங்கள் குமிஞ்சு கொண்டே இருக்குது, குறைய பாடில்லை. நிறைய பஸ்ஸுகளும் வந்து சிங்கள மக்களும் வந்து நிறைய பேர் வந்து இறங்கியிருக்கணும். வீடியோ கால்ஸில் காட்டுறது அப்படி இப்படி எல்லாம் போகுது. நிறைய பேர் வீடியோ கால்ஸ்ல எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும். இங்கத்தைய மக்களுக்கு புதுசாக இருக்குன்னு தானே இது. ஓகே, இப்படி நான் முடிச்சு கொண்டு போய் பைக் எடுத்துக்கொண்டு வீட்டை போகலான்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நான் இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த காணொலி என்ன மாதிரி இருந்தது, அந்த நான் கேட்ட அந்த கேள்விக்குரிய பதிலையும் வந்து தெரிஞ்சாக்கள் சொல்லிக்கொள்ளலாம். அதாவது வந்து என்ன கேள்வி என்றால், அவைண்ட சொந்த இடங்களை விட்டுட்டு வந்து இங்கே வந்து சிங்கள மக்கள் குவிகிறதுக்குரிய காரணம் என்னவா இருக்கலாம்? அவைண்ட சொந்த இடங்கள்லேயும் vesak நடக்கும் தானே, அங்கே நடக்காமல் தடையண்டு இல்லை தானே, இங்கேயே நடக்குது. ஓகே, செய்கிற போன முறையெல்லாம் செய்திருந்தவ அதை தான் கேள்வியாக இருக்குது. சரி, நாங்கள் இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மறக்காமல் என்ன சொல்லிக்கொள்ளுங்க. Okay, bye.